இந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை வச்சு இன்னைக்கு நம்ம மாம்பழம் மோர் குழம்பு செய்யலாங்க. இந்த மோர் குழம்பு செய்யறதுக்கு கால் மூடி தேங்காயை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். அது கூட சீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு அஞ்சு பல், சின்ன வெங்காயம் பத்து, பச்சரிசி துவரம் பருப்பு அரை டீஸ்பூன் வந்து கழுவி ஊற வச்சிருந்தோம் அதையும் சேர்த்துட்டு அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. குழம்பு செய்யறதுக்கு ஒரு பெரிய மாம்பழம் வந்துட்டு நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்துட்டு ஒரு கடாயில சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், அது கூட மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். மாம்பழம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது சேர்த்துட்டு அதே அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. இதெல்லாம் கொதிச்சு வரும் பொழுது நல்ல கெட்டியான தயிரை வந்து மிக்சியில் அடிச்சு நம்மள மோராக்கி வச்சிருக்கோம். இந்த மோரை வந்து ஒரு கப் வந்து அதுல சேர்த்துட்டு கொதிக்க விடாம நம்ம இறக்கி வச்சிடலாம். இது தாளிக்கிறதுக்காக அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு சிறிதளவு ஆயில் சேர்த்து அதுல கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே கருவேப்பிலை சிறிதளவு, ரெண்டு வரமிளகா, சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த தாளிப்பை அந்த மோர் குழம்புல மிக்ஸ் பண்ணிட்டு இது சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.